உண்மையில் நாங்கள் கடந்த காலத்தில் வடக்கு கிழக்கில் பல்வேறுபட்ட ஆயுத குழுக்களின் தாக்கத்தினால் எமது அப்பாவி மக்கள் கடத்தப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டும் கொல்லப்பட்டும் இருக்கின்றார்கள், சித்திரவதைக்கும் உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த காலத்தில் நாங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எவர் மீதும் ஆத்திரம் இல்லை, ஆக்ரோஷம் இல்லை. ஆனால் ஒரு விடயத்தை சொல்லியாக வேண்டும். வடக்கில் பல கடத்தல்கள் காணாமல் போகின்ற சம்பவங்களுக்கு பொறுப்பாக EPDP இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு வருகின்றது. ஊடகவியலாளர் நிமலராஜன் படுகொலை தொடர்பான விடயத்திலும் சரி, அதே போன்று பல்வேறு கடத்தலோடு சம்பந்தப்பட்டு கொலை செய்யப்படுகின்ற விடயத்திலும் சரி, தினமுரசு பத்திரிகை ஆசிரியர் அற்புதனின் படுகொலை சம்பந்தமாக இருக்கலாம், KS ராஜா அவர்களது படுகொலையாக இருக்கலாம், இன்னும் பல படுகொலைகளுக்கு காரணமாக EPDP-யினர் இருந்ததாக மக்கள் பலமாக குற்றம் சாட்டுகின்றார்கள். அதாவது ராஜபக்சவின் ஆட்சி காலம், சந்திரிகாவின் ஆட்சி காலத்தில் EPDP-யினர் இவ்வாறு செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. எனவே அவை உண்மையில் இதுவரை வெளியில் கொண்டு வரப்படவில்லை. எனவே கைது செய்யப்படுகின்றவர்கள் அப்பாவிகளாக இருந்தால் அவர்கள் தப்பிக்கொள்ளலாம். ஆனால் குற்றங்கள் புரிந்திருந்தால் அவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களின் உறவினர் சார்பாக சிந்திக்க போகின்ற போது சட்டத்தின் படியான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அவர்களுக்குரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். ஆகவே கிழக்கிலிருந்து யார் கைது செய்யப்பட்டாலும் வடக்கிலிருந்து யார் கைது செய்யப்பட்டாலும் அவர்கள் கடந்த காலத்தில் குற்றச் செயல்களை செய்திருந்தால் அவர்கள் சட்ட வாட்சிக்கு உட்படுத்தப்பட்டு சட்டத்திற்கு உட்படுத்தப்பட்டு அவர்களுக்குரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் விரும்புகின்றோம். இதனை நாங்கள் பழிவாங்கல் என்று சொல்வதை விட குற்றத்திற்குரிய விசாரணை செய்யப்பட்டு குற்றவாளியாக இருந்தால் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும், அவர்கள் நிரபராதியாக இருந்தால் வெளியேறிவிடலாம். ஆகவே இதனை எதிர்க்கட்சிகள் சார்பாக பழிவாங்கல் என்று சொல்வதை நாங்கள் விரும்பவில்லை. ஏனென்றால் கிழக்கில் பல கடத்தல்கள் நடந்ததற்கும் படுகொலைகளுக்கும் காரணமாக இருந்தவர்கள் யார் என்பது எங்களுக்கு தெரியும். அவர்களை பழிவாங்குவதாக நாங்கள் கருதவில்லை. விசாரணை செய்யப்பட்டு உரிய தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் எமது நிலைப்பாடு. இப்போது இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியானது செய்கின்ற சில விடயங்கள் இப்போது தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு சில குறைபாடுகள் இருப்பதாக அவதானிக்கப்படுகின்றது. உதாரணமாக சொல்ல போனால் இந்த தொல்லியல் திணைக்கள செயல்பாடுகள் இப்போது தமிழ் மக்கள் மத்தியில் பல சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது பௌத்தர்கள் சிங்களவர்கள் வாழாத இடங்களிலும் விகாரைகளை நிறுவுகின்ற செயற்பாடுகள் நடைபெறுகின்றது. தையிட்டி விகாரையை எடுத்துக்கொண்டால் தையிட்டி விகாரையில் உண்மையில் யாழ்ப்பாணத்தில் எந்த பௌத்தர்களும் இல்லாத இடத்தில் அங்கே திச விகாரை நிறுவப்பட்டிருக்கின்றது. சட்டவிரோதமான விகாரை, தனியார் காணியில் அமைக்கப்பட்ட விகாரை. எனவே சட்டவிரோதமாக தனியார் காணியில் அமைக்கப்பட்ட விகாரையை சட்டத்தின் பார்வைக்குட்படுத்தி அதனை அகற்ற வேண்டும் என்று மக்கள் கோருவதில் எந்த விதமான தவறும் இல்லை. கடந்த காலத்தில் இந்த விகாரை சட்டவிரோதமாக, பலவந்தமாக, சண்டித்தனமாக அந்த விகாரை கட்டப்பட்டிருந்தது. எனவே அந்த விகாரையை நீங்கள் சட்டவாட்சியை பின்பற்றுகின்றவர்கள் என்று கூறுகின்றவர்கள் அதனை அகற்ற வேண்டும் என்று அந்த மக்கள் கேட்பதில் நியாயம் இருக்கின்றது. எங்களுடைய வேலன் சுவாமி அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள், பொதுமக்கள் போராடுகின்றார்கள். எனவே அவர்கள் அமைதியாக போராடுகின்ற போது அடக்குமுறையை பாவிக்கின்றீர்கள். ஆனால் பௌத்த தேரர்களை பொறுத்தமட்டில் அது அம்பிட்டிய சுமணரட்ன தேரராக இருக்கலாம் அல்லது ஞானசார தேரராக இருக்கலாம், இப்படியான பௌத்த பிக்குகள் அடாவடித்தனமாக நடந்து கொள்ளுகின்ற போது போலீசார் அமைதி காத்திருக்கின்றார்கள். அண்மையில் திருகோணமலையில் புத்தரை அங்கு பிரதிஷ்டை செய்ய முற்பட்ட போது போலீசார் ஆரம்பத்தில் தடுத்திருந்தனர். போலீசார் தடுக்கின்ற போது போலீசாரின் கன்னத்தில் அறைந்த பிக்குவும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் வேலன் சுவாமி ஒரு இந்துவாக இருக்கின்ற போது அவர் பாதிக்கப்படுகின்றார். எனவே தமிழ் மக்களும் இப்போது அவதானிக்கின்ற போது தங்கள் பக்கமாக பல தாக்கங்கள் நடைபெறுவதை உணர்கின்றார்கள். பிரஜாசக்தி விடயத்திலும் கூட மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் இருக்கத்தக்கதாக மக்கள் மூலமாக தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டவர்களும் தலைவர்களாக அங்கு நிறுத்தப்படுகின்ற நிலைமை காணப்படுகின்றபடியால் இந்த விடயங்கள் மக்கள் மீது ஐயப்பாட்டை ஏற்படுத்துகின்றது. கடந்த காலத்தில் நல்ல விடயத்தை நாங்கள் பாராட்டினோம். அது பாதாள உலக கோஷ்டிக்கு எதிரான செயற்பாடு மற்றும் போதைப் பொருட்களுக்கு எதிரான செயற்பாடு, ஊழல் மோசடிக்கான எதிரான செயற்பாடு. இவற்றை நாங்கள் பாராட்டி கொண்டு குறைபாடுகளை அல்லது குற்ற செயல்களை அல்லது மக்களுக்கு எதிரான விரோத செயல்களை கண்டும் காணாமல் நாங்கள் இருக்க முடியாது என்ற அடிப்படையில் நாங்கள் தேசிய மக்கள் சக்தியினர் செயல்படுத்துகின்ற விடயங்கள் தமிழ் பேசும் இனத்திற்கு எதிராக இருக்கின்ற பட்சத்தில் அவற்றை சுட்டிக்காட்டவும் அல்லது அவற்றை மாற்றி அமைப்பதற்கான வழிகளை தேடவும் நாங்கள் உண்மையில் துணிந்து செயற்படுவோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.